தமிழகத்தில் 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றியடைந்த திமுக அரசு வெற்றி பெற செய்த மக்களுக்கு பரிசாக மின்கட்டண உயர்வை வழங்கியுள்ளது. கோவை பந்தயசாலையில் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பட்டி. கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கூறுகையில், வாக்களித்த மக்களுக்கு திமுக அளித்துள்ள பரிசு 6000 கோடி ரூபாய் மின் கட்டண உயர்வு எனவும், தமிழ்நாட்டில் வீடுகள், வணிக நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை 4.84% திமுக அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் மின் வாரியத்திற்கு ஆண்டுக்கு 6000 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலும் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. மக்கள் அளித்த இந்த வெற்றிக்கு திமுக அளித்துள்ள பரிசுதான் இந்த 6000 கோடி மின் கட்டண உயர்வு. தமிழகத்தில் ஏற்கனவே அரிசி, பருப்பு, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மின் கட்டணம் அதிகரித்தால் அரிசி விலையை உயர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஏற்கனவே கூறி வருகின்றனர். இந்நிலையில் மீண்டும் மின் கட்டணம் உயர்ந்துள்ளதால் அரிசி விலை, பருப்பு மேலும் உயரும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெட்ரோல் டீசலுக்கான மாநில அரசு வரியை திமுக குறைக்காததால் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக உள்ளது. இப்போது மின் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் விலைவாசி கடுமையாக உயர்ந்து சாதாரண ஏழை நடுத்தர மக்களுக்கு சுமை அதிகரிக்கும். மக்களை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ள திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களை பாதிக்கும் மின்கட்டண உயர்வை உடனடியாக திமுக அரசு திரும்ப பெற வேண்டும். இல்லையெனில் மக்களின் கடும் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்று கூறினார்.